வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென் ராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
மீண்டும் மீண்டும் ஆளுநரனுடைய செயல்பாடுகள் இந்த முறை ஒரு அவமானப்பட்டிருக்காருன்னு கூட சொல்லலாம். டைரக்டா மேட்டருக்குள்ள போயிடலாம். ஆளுநர் கால் பண்ண அந்த meeting க்கு விசிக்கள் யாரும் பெரிய அளவுல அங்க அப்பியர் ஆகல. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட விசிஸ் அவருடைய அழைப்பை நிராகரித்திருக்காங்க. ஆளுநர் நடத்துகின்ற அந்த கூட்டம், ooty யில் நடக்கக்கூடிய அந்த 3 நாள் கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். இதுல ஆளுநர் மட்டும் வரல, கூடுதலாக துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரும் வந்திருக்காரு. அவருக்கும் சேர்த்து இந்த சம்பவம் அப்படின்றது நிகழ்ந்திருக்கு. எப்படி பார்க்கலாம் ஆளுநருடைய இந்த அழைப்பை விசிக்கள் புறக்கணித்திருக்கிறது, என்ன செய்தியை சொல்லுகிறது?
ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் சொன்னாங்கல்ல, அதுல இருந்தே அந்த தலைகீழாக நிலைமைகள் மாறிடுச்சு. ஆனால் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் மட்டவில்லை அப்படிங்கிற பாணியில வேந்தராக நானே இன்னும் நீடிக்கிறேன் அப்படின்னு ஒரு குறிப்பையும் போட்டுட்டு பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர் என்ற முறையில விசிக்களின் கூட்டத்தை கூட்டுற மாதிரி ஒரு ஷோ காட்டினாரு. ஆனா அதற்கான பலன் கிடைக்கல அவருக்கு. அதனால அவர் வந்து இப்போ அரசாங்கத்தின் மீது குறை சொல்கிறார். காவல்துறை மிரட்டியது, அரசு மிரட்டியது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அதை வெள்ளந்தியாகவோ அல்லது விஷமத்தனமாகவோ நம்புகிறவர்கள் அது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டு, அதை பற்றி அது விசாரிக்கவும் வேண்டும் அப்படின்னு உடனடியாக குரலும் எழுப்புகிறார்கள். எதை பற்றி வேண்டுமானாலும் விசாரிக்கலாம், யார் வேண்டுமானாலும் விசாரிக்கலாம். ஆனா அந்த அதிகாரத்தை வைத்து விசாரிக்கிறது அப்படிங்கிற பெயர்ல நீங்கள் விரயமாக்கும் காலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதே 10 மசோதாக்களை எப்போதோ நீங்க நிறைவேற்றி இருந்தீங்கன்னா, நிறைவேற்றி கொடுத்த மசோதாக்களை
இல்ல, இந்த முடிவை வந்து ஆளுநரே தேடிக்கொண்டிருக்கிறார்னு எடுத்துக்கலாமா? இப்படியான நிகழ்வுகள் அவருக்கு தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு முழு முதற் காரணம் அவரே தான் எடுத்துக்கலாமா?
அவர் எடுத்த தவறான முடிவுகளுக்கு உச்சநீதிமன்றம் சரியான அடி கொடுத்தது. அவங்களே நேரடியாக இனியும் உங்களிடம் சொல்லி பலனில்லை அப்படிங்கிற முடிவுக்கு உச்சநீதிமன்றமே வந்து அவர்கள் அந்த அரசமைப்பு சட்டம் பிரிவு 142 கீழே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த 10 மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டதாக சொன்னாங்க. அவ்வளவுதானே, அதை அப்படியே ஏற்றுட்டு போக வேண்டியதுதானே. நாம வந்து இவ்வளவு காலம் செய்ததெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி ராஜினாமா செய்யலாம், அல்லது தவறாக புரிந்து கொண்டேன், இனி அவ்வாறு இருக்காது, உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி அல்லது ஆணைகளின்படி நான் இனி எதிர்காலத்தில் நடந்து கொள்கிறேன் அப்படின்னு பப்ளிக்ட சொல்லலாம், மக்கள்கிட்ட சொல்லலாம், அரசின் தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட சொல்லலாம், போய் பார்த்து பேசி சொல்ல முடியும். ஆனா அப்படி எதுவுமே நடந்ததாக தெரியல. இது ஜனநாயக மரபுகளை முற்றிலும் காற்றில் பறக்க விடுகின்ற ஒரு எதேச்சதிகார ஒரு மனநிலையை அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிறது ஏதோ வானத்தில் இருந்து குதித்தது இல்லை, இந்திய மக்கள் உருவாக்கியது அரசமைப்பு சட்டம். அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பை தூக்கி எறிஞ்சு பேசுறாங்க. எல்லாவற்றுக்கும் மேலானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம், அதுல இருக்கக்கூடிய அதிகாரத்துல நீதிமன்றம் தலையிடுவது முறையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நீதிமன்றம் தலையிட்டு எதை உறுதிப்படுத்தி இருக்கிறது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசின் அதிகாரமே இறுதியானது. நீங்க நியமிக்கப்பட்ட பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் காலம் கடந்து விதிகளை புறக்கணித்து காலம் கடத்தி ஒரு மசோதாவை சட்டமாக்க விடாமல் குறுக்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்குது. அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு ஆதரவாக, ஜனநாயக நிறுவனத்திற்கு ஆதரவாக, அரசமைப்பு சட்ட ஒரு பதவிக்கு ஆதரவாக அந்த தீர்ப்பு இருக்கிறது. நீங்க வந்து அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதுவே அரசமைப்பு சட்டத்தை வைத்து அதுல இருக்கக்கூடிய சில போதாமைகளை வைத்து, போதாமைகள் இல்லை, எல்லாரும் எழுத படிக்க தெரிந்த எல்லாருக்கும் தெரியும் as soon as possibleனா என்ன அர்த்தம்னு. அது குறிப்பிட்ட கால அளவு சொல்லல அப்படின்னு கொக்கரித்து அதிகாரம் கொடுத்த மமதையில அவருடைய ஆதரவாளர்கள் இங்கே கொக்கரித்து கொண்டிருந்தார்கள். அரசமைப்பு சட்டத்துல என்ன கால அளவை போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி இங்க ஒவ்வொரு தொலைக்காட்சி விவாதங்கள்லயும் கொக்கரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
காலம் தாழ்த்தனா முடிவு எடுக்கமா ரிஜெக்ட் பண்ணணும்னு அர்த்தம்ன்றதையும் சொன்னாங்க.
என்கிட்ட பெண்டிங் இருந்தா நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அனுப்பலைன்னா ரிஜெக்டட் தான் அப்படின்னு சொன்னாங்க. ரிஜெக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு வீட்டோ பவரே கிடையாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் இப்ப அடிச்சிருக்குது. அப்போது உதிர்த்த வார்த்தைகள் எல்லாம் திரும்ப எடுத்து முழுங்கிறது எப்படி? தப்பா பேசிட்டேன்னு சொல்ல வேண்டாமா? சொல்றது இல்லை, அவ்வளவுதான். அது போக அரசமைப்பு சட்டம், மக்களால் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுது. 3 பிரிவுகளாக நிர்வாகத்தை பிரிக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம், சட்டம் இயற்றும் அமைப்புகள், அதுக்கப்புறம் மக்களுக்காக போடப்படும் திட்டங்களை செயல்படுத்துகின்ற ஒரு நிர்வாக அமைப்பு, மூன்றாவதாக நீதித்துறை. இதுல எல்லாருடைய அதிகாரமும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது, உண்மைதான். ஒரே ஒரு இடத்துல மட்டும் நீதித்துறைக்கு சற்று அதிகமான ஒரு பவர் இருக்கு. நாடாளுமன்றத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அல்லது நிர்வாகத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படைகளுக்கு விரோதமாக இருந்தால் அதை தடுப்பதற்கு, அதை ரத்து செய்வதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த அரசமைப்பு சட்டம் தான் கொடுத்திருக்குது. இந்த அரசமைப்பு சட்டம் நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது என்பதற்கு உண்மையான பொருள் இந்திய மக்கள் நீதிமன்றத்திற்கு அந்த அதிகாரத்தை அளித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். இந்த அடிப்படை புரிதல் இல்லாம தான் குடியரசு துணைத் தலைவர் அரசமைப்பு சட்டத்தை காக்க வேண்டிய அரும் பெரும் பொறுப்பில் இருக்கக்கூடிய குடியரசு துணைத் தலைவர் நீதிமன்றத்திற்கு எதிராக ஒரு வேகத்தை மக்களிடத்துல கிளப்புறார். நாடாளுமன்றமே அனைத்தை விடவும் உயர்ந்தது, ஆனா பேரலல் நாடாளுமன்றமாக நீதித்துறை இயங்குகிறது, இப்படிலாம் செய்தால் எப்படி ஆகும், என்ன செய்யறது அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு பேசுறாரு.
கடைசியா அவரையும் கூட்டிட்டு வந்து விசிக்கள் யாரும் அப்பியர் ஆகாம அவருக்கும் சேர்த்து இந்த மாதிரி ஆயிடுச்சு.
விசி மாநாட்டுக்கு அவரையும் கூப்பிட்டு வந்து, ஏன் அவரை கூப்பிடுறாங்க? அவரு நீதிமன்றத்துக்கு எதிராக குரல் கொடுக்கிறாரு, குரல் எழுப்புகிறார் அப்படிங்கிறதுனால கூப்பிடுறாங்களா? அதிகாரமற்ற ஆளுநர் வந்து அதிகாரத்தை பயன்படுத்துகிறார் அப்படின்னு, அது இல்லாத அதிகாரத்தை பயன்படுத்துகிறார் அப்படின்னு நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பை வீட்டோ பவர் இல்லாத நபர் அப்படின்னு சொன்னதை பொறுக்க முடியாமல் ஆளுநர் பேசினார்னா புரிஞ்சுக்க முடியுது. குடியரசு துணைத் தலைவர் ஏன் பேசுறாரு? பிரசிடென்ட்டுக்கு ஆணையிடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. பிரசிடென்ட்டுக்கு ஆணையிட்டு தான் எல்லா தீர்ப்புகளும் வருது. 142 பயன்படுத்தலாமா அப்படின்னு கேக்குறாங்க. 142 பயன்படுத்தி தான் ஏராளமான தீர்ப்புகள் வந்திருக்கு. பேரறிவாளனை விடுதலை செய்ய சொல்லி சொன்னதும் 142 தான். இப்படி 142 தலையிட்டு தான் எல்லா விஷயங்களையும் நிர்வாகம் செய்ய தவறுகின்ற வேலைகளை எல்லாம் செய்வதற்கு வேற வழி இல்லாம அந்த அதிகாரத்தை தான் பயன்படுத்துகிறார்கள் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடியவங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போதுதான் நீங்க வந்து இன்னும் அதிகாரத்தோடு நான் செயல்படுகிறேன்னு காட்டுறதுக்கு ஒரு விசிக்கள் மாநாட்டை போடுறீங்க. தமிழ்நாட்டுல கல்வி தரம் கெட்டு போச்சு அப்படின்னு அங்க போய் பேசுறீங்க. ஒன்றிய அரசு அல்லது பிற
அவர் வந்து ஒரு காரணத்தை சொல்றாரு, நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த நிறைய பல்கலைக்கழகங்களுக்கு போனேன், அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய கல்வித்தரம், பிஹெச்டி படிக்கக்கூடிய ஸ்காலர்ஸ் அவங்கெல்லாம் அந்த படிப்புக்கு குவாலிஃபைடா அவங்க இல்லை, ஸோ அதெல்லாம் நம்ம என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த கூட்டத்தை நம்ம நடத்துறோம். இதை மிரட்டி நிறுத்திருக்காங்கன்றதை சொன்னாரு. இது ரெண்டு பார்ட்டாவையும் பேச வேண்டிய தேவை இருக்கு. ஒண்ணு, போலீஸை விட்டு இல்ல ஏதோ ஒரு கியூ பிரான்ச் மாதிரியான இன்டெலிஜென்ஸை அமுச்சு விட்டு இதுக்கு மேல நீங்க நைட்டு உங்க ஃபேமிலிக்கெல்லாம் சேஃப்டி கிடையாதுன்ற அளவுல tamil nadu அரசு மிரட்டி இருக்காங்கன்ற ஒரு சார்ஜை வச்சிருக்காரு ஆளுநர் அவர்கள். வில்சன் திமுகவை சேர்ந்த அவர் வந்து வழக்கறிஞர், அவங்க வந்து ரொம்ப கடுமையாக எதிர்த்திருக்காங்க. எப்படி இப்படி ஒரு போற போக்குல ஒரு அரசு மேல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கலாம் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. கல்வி தரமும் பேசியிருக்காரு. எப்படி பார்க்கலாம் சார்?
காவல்துறையை வச்சு மிரட்டுறது அப்படிங்கிறது என்னைக்காவது இவங்க செய்வாங்களா என்ன? விசிக்கள் போன்றவர்களை இவங்களால மிரட்ட முடியுமா?
அவங்க உயர்ந்த பதவிகள்ல இல்லையா? அது நீங்க தானே இவ்வளவு நாள் வேந்தரா இருந்தீங்க. 3 வருடங்கள் வேந்தராக இருந்தவர் ஆளுநர் தானே. கல்வி தரம் கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னா அதுல உங்களுக்கு பங்களிப்பு எதுவும் இல்லையா? நீங்க உங்க தலைமையில தானே இயங்குகிறது அதெல்லாம். அப்படித்தானே நீங்க இவ்வளவு நாள் எத்தனை meeting நீங்க ஊட்டியிலேயே போட்டிருக்கீங்க, எத்தனை துணைவேந்தர்களை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி எப்பயும் இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கல. அவர் பொறுப்பேற்றதிலிருந்து துணைவேந்தர்கள் என்ன மனக்கசப்பு இருந்தாலும் அவர் அரசு அதிகாரிகளை சந்திச்சாலும் சரி, துணைவேந்தர்களை சந்திச்சாலும் சரி, இப்படி ஆப்சென்ட் ஆனது இல்ல ஷோ அப் பண்ணாம இருக்கிறது நடக்கவே இல்லை.
அதாவது அரசமைப்பு சட்டத்துல ஆளுநர் தான் வேந்தராக இருப்பாரு அப்படின்னு சொல்வதற்கு எந்த விதமான பிரிவும் இல்லை. அதற்கான அதிகாரமும் அரசமைப்பு சட்டம் கொடுக்கல. அப்ப இவ்வளவு நாள் வந்து வேந்தர்னு ஆளுநர் இருந்தார் என்றால் அதற்கான அதிகாரத்தை கொடுத்தது என்ன? மாநில அரசு தான் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்குது. மாநில சட்டப்பேரவை தான் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. அவங்க தான் அவங்களுடைய பல்கலைக்கழக சட்டங்கள்ல ஆளுநரை வேந்தராக நியமித்திருக்கிறார்கள். அந்த அதிகாரத்தின் அடிப்படையில தான் நீங்க வேந்தராக இருந்தீங்க. இப்போ அங்கதான் ஃபியூஸ் எடுத்துட்டாங்க. ஆளுநர் இல்ல, முதலமைச்சரே வேந்தர் அப்படிங்கிற நிலைக்கு அதுலதான் வந்திருக்கிறாங்க. அதுல வந்ததுக்கு பிறகு நீங்க வேந்தரே இல்லை. வேந்தரே இல்லாமல் நீங்க இருக்கும்போது எதுக்காக அவங்க வந்து உங்களுடைய ஆணையை கேட்க வேண்டும்? அதுல வந்து நீங்க ஒரு இன்டர்பிரேஷன் திரும்பவும் ஒரு பிரச்சனையை இழுக்கிறீங்க. வேந்தரை இன்னும் மாத்தல, துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை தான் மாநிலம் பெற்றிருக்கிறது, வேந்தராக நானே தொடர்கிறேன் அப்படின்னு ஒரு கதையை சொல்றீங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறது அடுத்தாப்புல திரும்ப போய் அடிக்கும்போது, உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது, வழக்காக போகும்போது அல்லது வழக்கறிஞர்கள் பேசும்போது தெரியும். அல்லது ஏற்கனவே வந்த தீர்ப்பை நீங்க புறக்கணித்து வேறு ஏதோ பேசுகிறீர்கள்ங்கிற உண்மையும் அதுல தெரியும். ஆக மிரட்டுறது அப்படிங்கிறது விசாரணை அமைப்புகளை வைத்து எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களை மிரட்டுவது, அமைச்சரவையை மிரட்டுவது, அமைச்சர்களை மிரட்டுவது போன்ற விஷயங்களை செய்வது எல்லாம் மாநில அரசை சேர்ந்தவர்கள் அல்ல. காவல்துறையை வைத்து மாநில அரசு இது மிரட்டுவதே இல்லை. அவங்க தான் இடி, ஐடி, சிபிஐ அப்படின்னு ஏராளமான மிரட்டல்களை செய்கிறார்கள் அப்படிங்கிறது, எதிர்கட்சிகளை மிரட்டி கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம். மிரட்டல் அப்படின்னாலே அது நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியோட தான் நீங்க சேர்த்து பார்க்கணும். திமுகவோடு சேர்த்து பார்க்கறதுக்கு எந்த விதமான வழியும் இல்லை. இப்போ வந்து ஜனாதிபதிக்கு காலக்கெடு, ஆளுநருக்கு காலக்கெடுன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த ஒரு சூழல்ல நீங்க வந்து அவசர அவசரமாக உங்களுடைய அதிகாரத்தை காட்டுற மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டுறீங்க. அதுக்கு மக்கள் வரல, மக்கள்னா அரசு பல்கலைக்கழக வேந்தர்கள் வரல, துணைவேந்தர்கள் வரல. அந்த ஏமாற்றத்தை உங்களால தாங்க முடியல. tamil nadu முதலமைச்சர் mk stalin அந்த அரசாங்கம் போட்ட வழக்கு உங்களை இப்படி தலைகீழாக புரட்டி உட்கார வைத்து விட்டது அப்படிங்கிற ஆத்திரமும் கோபமும் இன்று உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல கல்வி மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்ல வைக்குது. அப்படித்தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு. இப்படியே இல்லாத அதிகாரத்தை இருப்பதாக கருதி பேசக்கூடிய பேச்சை பேசிட்டு இருந்த துணைத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் தான் உங்களுடைய அழைப்பையும் ஏற்று இந்த விசிக்கள் மாநாட்டுக்கும் வந்திருக்கிறாரு. அதனால நீங்க ரெண்டு பேருமே ஆள் இல்லாத ஒரு சூழல்ல அந்த கூட்டத்தை நடத்தி முடிக்க வேண்டியதாக ஆகி இருக்குது. வந்திருக்கிறார்கள் சில துணைவேந்தர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சிறிய பல்கலைக்கழகங்களை சார்ந்தவர்களாக இருக்கும். பெரும்பாலான மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற, மாணவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல்வேறு கல்லூரிகளை கொண்ட அரசு பல்கலைக்கழகங்கள் அவை வந்து அவற்றின் துணைவேந்தர்கள் இன்று வரவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய செய்தி. அந்த செய்தி தான் இன்றைக்கு அந்த கூட்டத்திலிருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான செய்தி.
சார், இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருது, வேந்தராக முதல்வர் ஆக இருக்கிறார் என்ற மாதிரியான செய்திகள் வருது. அதற்கப்புறம் முதல்வர் வந்து ஒரு மீட்டிங்கை சேர் பண்றாரு விசிங்க கூட. அது இந்த ஏப்ரல் 15 அந்த வாக்குல நடக்குது. அங்க என்ன இப்படியான செய்திகள் வரல, யாரும் வரல, இல்ல மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்தி வரல. உடனடியாக இவரும் அனௌன்ஸ் பண்றாரு 25, 26, 27 ஊட்டியில நடக்க போகுது அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல விசிக்கள் வராம இருக்கிறாங்க அப்படின்னா விசிக்களும் அவரை முற்றிலுமாக புறக்கணிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து அது இன்னும் பர்சனலா அது போயிடுச்சு. நாங்க வந்து உங்களை அக்செப்ட் பண்ண தயாராக இல்லை, அல்லது உங்களை நாங்கள் வேந்தராக கன்சிடர் பண்ணல. இவ்வளவு நாள் உங்களுக்கு அந்த அதிகாரம் இருந்தது, அந்த பவர் இருந்ததுனால உங்களுக்கு நாங்க என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப அது இல்லைன்ற பட்சத்துல உங்களை சந்திக்க வேண்டிய தேவையே இல்லை அப்படின்ற நிலையை புறக்கணிச்ச விசிக்கள் எடுத்திருக்காங்களா?
கிட்டத்தட்ட அதுதான் நிலை, விசிக்களுடைய நிலை அதுதான். எதற்காக அவர் கூட்டின கூட்டத்துக்கு போகணும்? பல்கலைக்கழக ஹைரார்கியில வேர் is governor, அதனால அவர் கூப்பிடும் போது போக வேண்டியது இல்லை அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் அந்த பல்கலைக்கழக வேந்தர்கள் சொல்கின்ற வார்த்தைகளின்படி அவங்க நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். நீங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்து இருக்கின்ற வேந்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, பல்கலைக்கழகங்கள் பல இருக்கின்றன. அவங்கெல்லாம் வந்து போயிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி அவருடைய meeting வந்து சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுல காவல்துறையை அனுப்பி மிரட்டினார்கள், அவர்களே மிரட்டினார்கள் அப்படின்னு எல்லாம் அரசே மிரட்டியதுன்னு சொல்றதற்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி என்ன? இங்கு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி யாரும் வரவில்லை, என்னிடம் அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லி பார்த்தேன், என்னுடைய சொற்களுக்கு அவர்கள் அஞ்சவில்லை, என்னை உதாசீனப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு அவரை ஏற்றுக்கொண்டு பேசுகிறார் அப்படின்னு தான் பொருள். கல்வியின் தரம் குறைஞ்சிருக்குன்னு சொல்றத சாதாரணமாக யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா எல்லா விதமான அங்கீகார பட்டியல்லையும் இந்த தரவரிசை பட்டியல் மேல அடிப்படையில நமக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட, அப்படி தரவரிசை பட்டியெல்லாம் போட்டு அங்க இருக்கக்கூடியவர்களை டிமாரலைஸ் பண்றது எந்த விதத்திலையும் சரியானதாக இல்லை. அதனால தரவரிசை பட்டியலை கல்லூரிகளுக்கு போடாதீர்கள்னு உயர்நீதிமன்றம் போன மாதத்திலேயோ அதுக்கு முந்தின மாதத்திலேயோ இந்த சில வாரங்களுக்கு முன்னால சொன்ன தீர்ப்பு ஒன்றும் நினைவுக்கு வருது. ஆக அப்படி அந்த தீர்ப்பை தள்ளி வச்சுட்டு தரவரிசையை பார்த்தாலும் ஏராளமான பல்கலைக்கழகங்கள் அல்லது கல்லூரிகள், கல்வி நிறுவனங்கள் இங்கதான் இருக்கு அப்படிங்கிறதையும் ஒன்றிய அரசு நிலைநாட்டி இருக்கிறது. அவங்க வந்து பரிசு கொடுத்திருக்கிறாங்க, விருதுகள் கொடுத்திருக்கிறாங்க. அது தவிரவும் பள்ளியிலிருந்து இடைநிற்றல் குறைவு, அனுமதி எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு எல்லாம் எல்லா விதமான விதத்திலையும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, உயர்கல்வித்துறை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசு பாராட்டி கொண்டே இருக்கிறது. ஆனால் எதுவுமே இல்லாம ஒன்றிய அரசுக்கு இயைந்து போகும் ஒரு நிலை எடுத்த ஆளுநர் தனிப்பட்ட குரோதம் விரோதம் காரணமாகவோ என்னவோ தெரியல, மாநில அரசினுடைய சாதனைகளை பார்க்க மறுக்கிறார் அப்படின்னு தான் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அவர் தாராளமாக அரசியல் கட்சி சார்பாக நின்று அரசியல் செய்யலாம். ஆனா ஆளுநர் என்ற பொசிஷன்ல இருந்துட்டு அரசியல் செய்வதை தமிழ்நாட்டு மக்கள் விரும்பவில்லை. அவர்கள் அவருடைய ஆளுநருடைய இந்த செயல்பாட்டை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிக்கிறார்கள்.
இறுதியா ஒரு கேள்வி சார். உச்சநீதிமன்றம் அவருடைய பவர்ஸ் என்ன அப்படின்றத நிரூபிச்சிட்டாங்க. பட் அவர் இருந்தும் விடாப்படியாக மீண்டும் மீண்டும் அவர் என்ன விஷயத்தை தொடர்ச்சியாக அவர் பொறுப்பேற்றது செஞ்சுட்டு இருக்காரு. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு மதுரையில ஒரு கல்லூரிக்கு போறாரு. அங்க போய் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷம் போட்டதை பார்த்தோம். இன்னைக்கு மாநாடு அப்படின்னு மாநாடு ஒன்று அனௌன்ஸ் பண்ணாரு. அந்த மாநாடு யாரும் வரல அப்படின்ற பட்சத்துல tamil nadu அரசு வந்து மிரட்டுது அப்படின்றத பண்றாரு. நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து தான். அந்த அரசியலை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றார்? சட்ட ரீதியாக அவர் எதிர்கொண்டாலும் தொடர்ச்சியாக அவரே அம்பலப்பட்டு போனாலும் அவர் என்ன செய்யறாரோ அது நிறுத்தப்படவில்லை அப்படின்றதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கு. ஏன் அதை அவர் தொடர்ச்சியாக
மக்களால் மதிக்கப்படக்கூடிய நிலையில் இருந்து ஒரு ஆளுநர் அரசுக்கு மாறுபட்ட கருத்தை கூறினார் என்றால், அப்போது அரசும் சேர்ந்து மக்களும் சேர்ந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதுல உண்மை இருக்கா இல்லையா அப்படின்னு எல்லாம் பார்க்கிறதுக்கு எப்போதும் தமிழ்நாட்டு மக்களும் tamil nadu அரசும் தயாராக இருக்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம் கடந்த காலங்கள்ல. ஆனால் எந்த விதமான அடிப்படையும் இல்லாம தமிழ்நாட்டு அரசின் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகளை, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை, தரவுகளற்ற புரிதல்களை வீசி எறிந்து கொண்டே இருப்பேன், என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கிறது. ஒன்னும் செய்ய முடியாது, கிரிமினல் வழக்குகளை நீங்கள் பேசும் பேச்சுக்கு போட முடியாது, அதற்கான இம்யூனிட்டி உங்களுக்கு இருக்கு. எதுக்காக அந்த இம்யூனிட்டியை இந்திய மக்கள் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா, நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை செய்யும் போது நீங்க யாருக்கும் பயப்படாம, எந்த விதமான நீதி நேர்மை தழுவாமல், பக்கச்சார்பு இல்லாமல், எவருக்கும் அஞ்சாமல் நீங்க வேலை செய்யணுங்கிறதுக்காக அந்த இம்யூனிட்டியை கொடுத்தாங்க. ஆனா நீங்க பெட்டி politics பண்றதுக்கு, மாநில அரசுக்கு எதிராக வெற்று அரசியல் செய்வதற்கு, முட்டுக்கட்டை அரசியலை செய்வதற்கு, ஒரு இணை அரசாங்கத்தை நடத்துவதற்கு நீங்க இந்திய மக்கள் கொடுத்த அந்த அரச அதிகாரத்தை நீங்க பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஒரே ஒரு ஆறுதல் உங்களுக்கு என்னன்னா, உங்களுக்கு அதற்கான தடை இருக்கு, உங்க மேல வழக்கு தொடர முடியாது என்ற ஒரு தடை இருக்குது. அதனால நீங்க வந்து கிரிமினல் வழக்கு போட முடியாதுங்கிற இம்யூனிட்டி இருப்பதால நீங்க தொடர்ந்து இன்னும் அதே போல செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப விரிவா பேசியிருக்கோம். மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தேவா.